அனைவருக்கும் வணக்கம். நான் அனு.
நான் வசந்த்.
இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு பார்க்க போகிறோம்.
குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
குக்கிங் வீடியோ பார்க்க போகிறோம். அப்போ இன்றைக்கு குக்கிங் வீடியோவில் இன்றைக்கு வீட்டை வந்து சாரு அக்கா வீட்டை வந்து நிற்கிறோம். அப்போ அவாவுக்கு கொஞ்சம் தடுமன் குணமும் கொஞ்சம் காய்ச்சல் இயலாது. அப்போ அவாவுக்கு வந்து எந்த கோழி புக்கேன்னா நல்ல விருப்பமா. அப்போ கோழி புக்கை செய்து தர சொல்லி கேட்டவ. அதோட பார்த்தீங்கன்னா வசந்துக்கும் கொஞ்சம் உடம்பு நிலை கொஞ்சம் சரியில்லை. கொஞ்சம் இன்னொரு சாப்பாடு செய்து சாப்பாடுல ஒரு ஜூஸ் வகை ஒன்று செய்து தர சொல்லி கேட்டுச்சு. அப்போ வசந்துக்கும் சரின்னு சொல்லி போட்டு ஒரு ஜூஸ் செய்வோம் எடுத்து வச்சிருக்கிறேன். என்னென்னு
பள்ளிக்கூடத்தில் போயம் சொல்கிறேன் வேணுன்னு சொல்கிறீங்க. ஆ
ஓகே, அப்போ என்னென்னு பார்ப்போம். இப்போ காட்டுங்க.
ஓ
மிக்ஸ் ஃப்ரூட் இன்றைக்கு.
மற்ற நிறைய நாள் எப்போ குக்கிங் வீடியோ நான் அன்றைக்கு சொன்னாங்க.
ஓ, அன்றைக்கு போட்ட அப்புறம் இன்றைக்கு தான் போட போகிறேன்.
ஏன் இவ்வளோ நாளும் போடல?
நீங்கள் இல்லை குழம்பு போட்டீங்க.
அதை சொல்லுங்க.
ஓ, வசந்த் வந்து இல்லை, என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். வசந்த் வீடியோ போட்டு நீங்கள் ரெண்டு வீடியோ.
ம்.
வசந்த் வந்து கொழும்பில் நின்றது. அப்போ நான் வந்து அம்மா விட்டு நின்றேன். நான் அப்போ ஒன்றும் செய்யலாமல் போயிட்டு. அப்போ இப்போ வந்து வசந்துக்கு மிக்ஸ் ஃப்ரூட் அடிக்க போகிறோம். சாருவாக்காக கோழி புக்கை செய்ய போகிறேன். அப்படி
நீங்கள் மண் தின்ன போறீங்களே?
நான் இது தின்ன போகிறேன்.
ஏது?
பிசுக்கோத்து.
ம்.
அப்ப இப்ப ஆக மொத்தத்துல நீ தான் கடைசியா தர போற.
ஓ, பின்ன என்ன சாருவாக்கப்பா கத்தி எடுத்து வெட்டல நிலையில இருக்கிற அவ்வளோத்துலே இல்லாது.
அப்ப எங்களுக்கு அவ்வளோத்துக்கே இல்லாது. ஓ உண்மைதான், நம்புறேன் நம்புறேன்.
ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க பழத்தை தேவையான பொருட்கள் மறந்து வர சமையல் செய்து செய்து சரி.
தேவையான பொருட்களை ம்.
இது பார்த்தீங்கன்னா இது என்ன பழம்? பப்பா பழம். இது என்ன பழம்?
பப்பாசி பழம். பப்பாசி பழம்.
பப்பா பழம்னு சொல்லலாம்.
ம்.
இது என்ன பழம்?
நீங்கள் சொல்லுங்க அப்புறம் நாங்கள் சொன்னதுன்னு சொல்லுவீங்க.
இது என்ன பழம்?
பழம் வாட்டர்மெலன்.
வத்தக பழம், அதாவது தர்பூசணி. எப்படிதான்? இது என்ன பழம்?
மாம்பழம்.
இது மாம்பழம். இது வசந்த ஊர்ல மாம்பழம்.
அப்போ அப்போ என்ன பழம்?
இது ஆரஞ்சு.
அப்போ எங்களை கேட்குறீங்க தெரிஞ்சு கொண்டு அது.
சும்மா சொல்ல வேண்டிய என்ன செய்கிறார். இது என்ன? இது
இது மாங்காய்.
கொய்யாங்க.
இது இது எத்தனை நாள் உரிச்சு கிடந்தது?
இப்போ வந்து இது ஒரு 3 கிழமையாக கிடக்கு.
3 கிழமையாக உரிச்சு கிடக்கு.
ஓ, அதாவது மாதுளம்பழம் சரியான விலை. இந்த மாதுளம்பழத்தின் விலை வந்து 600 ரூபா. மற்றது பார்த்தீங்கன்னா ரச்சி 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கேன்.
அவளாம் வந்து யூஸுக்கான பொருட்கள்.
ஓ சாரி, இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸுக்கான பொருட்கள். அதாவது வந்து ஒரு மிக்ஸ் ஃப்ரூட் மாதிரி வந்து கடிச்சு கொடுக்க போகிறேன். ஓகே, உங்களுக்கு மட்டும்தான் ஆமாம்.
அது எனக்கு மட்டும்தானோ? ம்.
ஏன்னா மற்றாக்களுக்கு வாய் இல்லை குடிக்கிறது.
நான் குடிப்பேன் ஜூஸ் ஐட்டங்கள் பழங்கள் நான் குடிப்பேன்.
அது தெரியுதானே, சாருவக்காக தான் ஸ்பெஷல். சருவக்காண்ட ஸ்பெஷல் வந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கோழி புக்கைக்கு தேவையான பொருட்கள். அதாவது 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சிருக்கிறேன். அதாவது வந்து உப்பு மஞ்சள் எல்லாம் போட்டு ஊற விட்டு கிடக்கு. உப்பு எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், பச்சை மிளகாய்.
ஆனால் ஏதோ புதுசாக செய்கிற மாதிரி அப்படியே சொல்லி காட்டுறீங்களே. நான் கோழி புக்கை புதுசாக செய்கிற மாதிரி.
ஓ புதுசாக சரி எத்தனை குக்கிங் போட்டாச்சு. இன்னும் நிறைய பொருட்கள் வைக்கணும், இடம் காண நிறைய வைக்க இல்லை. பார்த்தீங்களா, இந்த பாருங்க அப்படியே இருக்குல்ல அண்ணா, நல்லா இருக்கு.
ம்.
என்ன இறைச்சி, வெங்காயம், ஓ சாருவாக்கா வெட்டி தந்தவா,
இறைச்சி, வெங்காயம் மிளகா கிடக்கு, உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு, தக்காளி பழம், மற்றது பச்சை மிளகா, கருவேப்பு மிளகா ரொம்ப.
பச்சை மிளகாய், ரம்ப.
இவ்வளோ தான் இன்றைக்கு சமையல் ஒரு சமையல் ஒன்று செய்து.
கோழி புக்கைக்கு தேவையான பொருட்கள் தான்.
இவ்வளோ வந்து கோழி புக்கைக்கு தேவையான பொருட்கள்.
ம்.
சரிதானே? இவ்வளோ மட்டும் இல்லை, நிறைய போட கிடக்கா. நான் சமைக்க காட்டுவேன். உள்ளிகள் எல்லாம் பட்டி கொண்டு பக்கத்தில் நிற்க அவா கொஞ்சம் வர மாட்டேன். என்ன கொஞ்சம் தடுமை சரியான தடுமை. அப்போ அவ அக்காவும் தங்கச்சிக்கும் ஒன்று தான்.
தடுமரண்டு போட்டு நீங்கள் இழுக்கிறீர்கள். ம்.
அப்போ சரி, இவ்வளோ தான். இனி வந்து நாங்கள் செய்யக்க வீடியோவை தொடருவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாச்சி வச்சிருக்கிறேன். தாச்சி வச்சு எண்ணெயை வந்து கொதிக்க வச்சு கிடக்கு. நான் எந்த முறையில் செய்கிறேன் புளியோ சரியாக தெரியல. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா என்ன போடணும், வெங்காயத்தை போடுவோம். ஓகே, இப்போ வந்து இந்த பாருங்க, பெருசு பெருசாக வெட்டி வச்சுக்க வெங்காயம். வடிவாக இருக்குல்ல வெங்காயம் வெட்டவே பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு.
ம்.
கண் வருது. சின்ன வெங்காயம் தான் போடுறது, ஆனால் நான் சின்ன வெங்காயம்
தேங்காய் எண்ணெய் என்ன தேங்காய் எண்ணெய்?
நீங்கள் தான் வேணும். நீங்கள் மிரக்கறி
சரி, தேங்காய் எண்ணெய்
இந்த பாருங்க, அதோட சேர்த்து அப்படியே என்ன போட போறேன். இந்த பாருங்க, முழு உள்ளி, கருவேப்பமிளை, பச்சை மிளகாய் அப்படியே போட்டுக்கூடாது. அப்படியே போட்டு வதங்கி நல்லா ரெண்டு சாச்சியல் ஒரு கிலோ அரிசி எல்லாம் அடுப்பை தெரியல.
சாச்சி சின்ன கிடக்கு. ம்.
இது போல் என்ன செய்யணும்னா அது கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கணும். வதங்கின அப்புறம் தான் இதுக்கு தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, மற்ற பொருட்கள் எல்லாம் போடுவோம். வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வதங்கணும். தம்பி குட்டிக்கு நித்திரா வந்துட்டு தம்பி குட்டியை நாங்கள் நித்திரையாக்கணும். இப்போ இது கொஞ்சம் நேரம் வதங்கின அப்புறம் அடுத்த கட்டம் என்ன செய்யணுன்றதை பார்ப்போம். ஓகே, இப்போ இது கொஞ்சம் வந்து மெல்லிசா வதங்கி வந்துட்டு இந்த பார்த்தீங்களா, வதங்கி வந்துட்டு நீங்கள் இப்படி என்ன செய்ய போறீங்கன்னா இந்த தக்காளி பழத்தை இதுக்குள்ளே போட போகிறோம். எடுத்து வச்சுருக்க தக்காளி பழத்தை வதங்கணும் இல்லை தக்காளி பழம், தக்காளி பழம், தக்காளி பழம் அதோட சேர்த்து வெட்டின உருளைக்கிழங்கையும் போட போகிறேன். சரி, இப்படியே சேர்ந்து எல்லாரும் கொஞ்ச நேரம் என்ன செய்யணும்னா நல்லா வதங்கி செத்து போய் வரணும். அதோடு சேர்ந்து நாங்கள் எடுத்து வச்சுக்க சீரக இலையும் போட்டு மூடி விடுவோம். அதாவது இந்த கருவாவல், அந்த ஏலக்காய்கள், மாதிரி இதுக்கு என்னது பெருஞ்சீரகம் எல்லாம் இப்படியே போட்டு கிளறி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்கினா பிறகு அடுத்த கட்டம் என்ன செய்யறன்றதை பார்ப்போம். நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்க, காட்டுங்க வந்துக்கிட்டு இந்த உருளைக்கிழங்குகள், தக்காளி பழங்கள் எல்லாம் சேர்ந்து வதங்கி வந்துட்டு இனி அப்படி என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன் அந்த சிக்கனை போடுவோம்.
எது வந்து
அப்படி என்ன
சிக்கனா கோழியோ?
தெரியாங்க இந்தா ஒரு கிலோ கோழி தான், பொலிவுகள் கொஞ்சம் குறைவாக கிடக்கு.
ஆனால் இந்த கடையில் கோழி குறைவாக தான் கிடக்கு.
பொலிவு கொஞ்சம் குறைவாக கிடக்கு. ஒரு கிலோன்னு சொல்லிட்டேன், பெருசாக வெட்டினேன் என்ன.
அண்டைக்கும் பட்டின பாண்டினது அப்படி தான் இருந்தேன்.
ஓ அதுதான் இந்த சிக்கனுக்கு வந்து நான் முதல்ல உப்புகள், மற்றது என்ன பேர் மஞ்சள், கோழி கோழி என்று சொல்ல முழுங்க கோழியெல்லாம் போட்டு
சிக்கனா கோழியோ? ஈரல் பெருசாக கிடக்கு.
நல்ல வாசம் வருதுல்ல.
ம்
இப்படி என்ன செய்யணுமெண்டா இப்படி எல்லாம் சேர்ந்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படி நல்லா வதங்கணும். வதங்குறதுக்காக என்ன செய்யணும், கேஸ் மூடி எடுத்து கொஞ்ச நேரம் அப்படி மூடி விடுவோம்.
மூடி விடுவோம்.
வதங்கட்டை வதங்கின அப்புறம் பால் விடுவோம், அரிசி போடுவோம். இவ்வளோ வேலையோட தூள் விடக்கு. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த வசந்த் வந்து தனக்கு எல்லா பழமும் போட்டு அடிக்க வேண்டாம்னு சொல்லிச்சுது. அப்போ தனி வத்தா பழம் அடித்து தர சொல்லி கேட்டுச்சு. அப்போ வத்தா பழத்தை அப்படியெல்லாம் அந்த இது எல்லாத்தையும் எடுத்து நீக்கி போட்டு தோல் அதோல் எல்லாத்தையும் உள்ளான் எடுத்து நீக்கி போட்டு தண்ணி வத்தா பழத்துக்கு ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு அடிக்க போகிறோம். அடித்து ஃப்ரிட்ஜுக்கு வச்சுட்டு குடிக்கிறதுக்கு மதியத்துக்கு. இப்போ வந்து இதை வந்து நாங்கள் வந்து அடிக்க போகிறோம். அதுக்கு முன்னே வந்து இப்போ இது வந்து நல்லா கொஞ்சம் அவியணும், சிக்கன் கொஞ்சம் அவிஞ்சு வதங்கி வரணும்.
சிக்கனா கோழியோ?
ஐயோ காணும் விடுங்க, கோழிதான் ரெண்டு ஒன்று தான். அப்போ இதில் கொஞ்சம் வதங்கி வரணும். மாதிரி பால் விடுற கட்டத்தில் பார்ப்போம். இப்போ வந்து ஜூஸா மில்க்கு.
பாலோ மில்கோ? ஆ
உங்களுக்கு சைலஞ்ச சுட்டல இருந்து காலில் தலகுலா மாறிச்சிங்க. ஓகே, இப்போ இதை வந்து ஜூஸ் அடித்து கொண்டு இருப்பீங்க நீங்களாம். ஓகே, நீ அந்த அடுத்த கட்டம் என்னென்ன செய்யணுன்றதை பார்ப்போம். இப்போ திறந்து பார்ப்போம். எனக்கு அழிஞ்சிட்டோம். என்ன மாதிரி இருக்குது?
வாசமாக கிடக்கு.
நல்ல வாசமாக இருக்கு. நான் செய்தால் அப்படித்தான் எல்லாம் நல்லா இருக்கு. அடுத்தா வந்து என்ன செய்ய போகிறோம்டா, பால் விட போகிறேன்.
தண்ணி மாதிரியே
பால் பார்த்தீங்களா?
தண்ணி மாதிரியே.
அடுத்த பார்த்தீங்களா, அப்புறம் வந்து தூள் எடுத்து வச்சுக்கேன்.
இவ்வளோ தூளோ?
1.5 பேக்கெட். அப்போ உரப்பு குறைக்குது உங்களுக்கு?
தெரியும் எனக்கு, நீங்கள் எல்லாம் போடும்.
அவ்வளோ உரைக்காது.
உங்களுக்கு குறைச்சி கிடக்க தூளை சாருக்காகும் பெருசாக உரை போல் பிடிக்காது. என்ன தேவையான அளவு உப்பு. இப்போ வந்து எல்லாம் கிளறுவோம், நன்றாக கிளறுவோம்.
அடுப்பு எங்கேயோ நிற்கிது போலேக்கா.
அடுப்பு வந்து மூடிட்டு, அடுப்பு வந்து மூடிக்கிறேன். பார்த்தீங்களோ? இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு அவிஞ்சி வர்ற கட்டத்தில் நாங்கள் அரிசியை வந்து நான் முதலே ஊற விட்டு வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் சம்பா அரிசியெல்லாம் செய்ய போகிறேன்.
இப்படி பெரிய சமையல் இருந்து அடுப்பில் செய்யக்கூடாது போலே.
ஓ, இதில் அடுப்பில் தான் வச்சு செய்யணும். அடுப்பு விறகு அடுப்பு இருக்கிற அதெல்லாம் செய்யணும். இப்போ உப்பும் போட்டாச்சு தேவையான அளவு. இப்போ என்ன செய்யணும்னா நல்லா கொதிக்கட்டும். அதே இப்போ கொஞ்சம் மூட விட்டுக்கிறேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஊர் முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். அதுவும் வந்து நாங்கள் வந்து பொரிக்க போகிறோம். இந்த ஊர்கோழி முட்டை
ஊர் முட்டைண்டா ஊர் கோழி முட்டை தான்.
சும்மா அடிக்கிறான். இந்த பார்த்தீங்களோ? இப்போ இதையும் வந்து நாங்கள் பொரிக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து நீ அரிசியை வந்து நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஊற விட்டு கிடக்கு. ஒரு மணி நேரம் இல்லை, ஒரு சாரி, அரை மணி நேரமாக ஊற விட்டு கிடக்கு. ஏன்னா கொஞ்சம் ஊறி வந்தால் தான் டக்குன்னு போடைக்க நல்லா குழஞ்சி வரும். ஓகே, அடுத்த கட்டம் வந்து நாங்கள் அரிசி போடுற கட்டத்தில் பார்ப்போம். முட்டை பொரிக்க போகிறோம். வெங்காயம் ஒன்றும் போடல, தனியாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு. ஓகே, ரெண்டு முட்டையாக பொரிக்கணும். இதை வந்து இப்போ நல்லா நல்லா பொங்கி வருது. ஐ, நல்லா வடிவாக தான் கிடக்கு. பார்த்தீங்களா? ஊர் முட்டையண்டா கருவை பார்த்தீங்களா? மஞ்சள் கருவை அப்படியே. வா, கிளப்பி போடு விட்டேன். திருவிழா கிடக்கு.
ஆட்டி இருக்கலாம்.
ஆட்டோணுமே யாரோ சொல்கிறேன், ஃபேனை பிடிச்சி ஆட்டினா தொழுக்கண்டு விழுந்துடும்.
அதை முதல் செய்வோம் சரி.
இதெல்லாம் பொறிக்கிறதா அந்த சிஸ்டம். ஐயோ, குழந்தை குட்டி கிடந்த ஆடு.
இதை வடிவாக பார்த்துருக்கலாம்.
பொரிவடை இல்லைங்களா?
சரிங்களா?
ஓகே, ஊர் முட்டை பொறிச்சாச்சு. அது வந்து வேகுது, வேக பார்ப்போம். சரி, கோழி புகைக்கு பாலெல்லாம் முட்டி ரெண்டு தானே சேர்வைகளுக்கு பால் அவிஞ்சிட்டோன்னு பார்ப்போம். அவிஞ்சிருக்கும் இவ்வளோ நேரமாச்சு.
உங்களை திறந்து திறந்து பார்க்கலையே.
திறந்து பார்க்காம இருப்பேன், என் கை சும்மா இருக்குமே, பொய் சொல்லக்கூடாதானே.
என்ன பச்சை ரொம்ப மிதக்கு
ரம்ப, அது ரம்பையில் போட்டு நான் அதுக்கு வீடியோவில் காட்டையெல்லாம் மறந்து போட்டேன். நான் போட்டேன் இஞ்சி எல்லாம் போட்டால் நல்லா இருக்கும். இந்தா இது வந்து தேசி புளி எடுத்து வச்சிருக்கிறேன். தேசி புளி
நல்ல வாசமாக கிடக்குன்னு. என்ன தண்ணியாக கிடக்கு?
நிறைய தண்ணி வேணும் இல்லை, அரிசியாக வீராக்கு தண்ணி வேணும்.
அட அரிசி போட இல்லைன்னா என்ன?
இதை வந்து தேசி புளி கொஞ்சம் விடுவோம், நல்லா இருக்கும். உப்பு குடிச்சு பார்த்துட்டான் கணக்காக இருந்தாரு. இதுக்கு முழுக்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இன்னொருக்கா. என்ன ஒன்றும் தெரியல. இல்லை கண்டா உப்பு காணும் போலாம் கிடக்கு சாரி உட்காந்து காணுமெண்டு. ஓகே, இப்போ வந்து நான் வந்து அரிசியை வந்து கண்ண நேரமாக ஊற விட்டேன் தானே. இப்போ அதை வந்து இப்போ எடுத்து வச்சுருக்கேன். சம்பா அரிசியில் செய்ய போகிறோம். சோப்பு நாட்டு அரிசியிலையும் செய்யலாம். மற்ற சட்டி ஒரு ஆள் வேணும் போக்குறது இல்லை கை நோவும்.
அரிசி சரியில்லையாண்டி நேற்று வேண்டியது.
ஓ சும்மா தான் சோறு காய்ச்சிட்டு சரி வேணா கோழி புக்கைக்கு குழஞ்சா நல்லா தானே.
ஆ, அதுக்கு தான் நான் பண்ணியிருந்தேன்.
நான் கதை இந்த பாருங்க, பாட்டுங்க பாட்டுங்க தான் வந்து கிட்ட வந்து
என்ன அரி இது?
குழம்பு தெரியுது இல்லை. இந்த சோறை காணோம், சோறை காணோம் பார்த்தீங்களா? சோறு இதுக்குள்ளே போட்டாச்சு.
இந்த படத்தில் போட்ட உப்பை காண இல்லைன்ற மாதிரி.
சோத்தை காண இல்லையா வருதா? ஓகே, இப்போ வந்து இதை என்ன செய்ய போகிறோம்டா, இந்த நன்றாக இந்த வெங்காயம் மட்டும் இந்த வெங்காயம் கொலை இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்டா, மூடி விட போகிறோம். மூடி விட்டு ஒரு கொஞ்சத்தால வந்து பார்க்க அப்படியே அவிஞ்சு நல்லா ஊற்று போய் வரும். சரி, இப்போ மூடி விடுவோம். சரி, அடுத்த கட்டம் என்ன செய்யணுன்ற பார்ப்போம். ஓகே, எங்களோட கோழி புக்கையும் ரெடி, ஜூஸும் ரெடி, முட்டையும் ரெடி. இந்தா ஜூஸ் ரெடி, ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்தாச்சு ஜூஸையும். அப்படி பார்த்தீங்கன்னா எங்களோட முட்டை பொரியலை பார்த்தீங்களோ, முட்டை பொரியலும் ரெடி. அடுத்ததாக வந்து எங்களோட கோழி புக்கையும் ரெடி. வா, சூப்பராக தான் இருக்குது கோழி புக்கு. என்ன
இது என்ன ஊருக்கு சமைச்ச மாதிரி கிடக்கு.
ஒரு கிலோவில் சமைச்சது, ஒரு கிலோ இறைச்சி, ஒரு கிலோ எல்லாம் போட்டு சமைச்சு கிடக்கு. இந்தா வா, மணியாக தான் இருக்கு.
கிளறுங்கோ.
வா,
அடி பிடிச்சதோ?
அடி பிடிக்கல, நல்லா குழஞ்சிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இருந்துச்சுன்னா சரி குழைவா. அந்த கொழுப்பு கண்டாலும் குழையாக தான் பெறுவோம். நல்ல வாசமாக கிடக்கு மற்றது.
ம்.
சரி, ஓகே, இது வந்து எங்களோட மதிய நேர சாப்பாட்டுக்கு நாங்கள் செய்த நாங்கள். அப்போ இனிதான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். அதோட சாப்பிட்டுட்டு இதை குடிக்க போகிறோம். இந்த முதல் குடிச்சு போட்டு தான் சாப்பிட போகிறோம். ஓகே, எங்களோட கோழி புக்கையும் இதுக்கு என்ன ஜூஸ், அதாவது அந்த வத்தப்பழ ஜூஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வச்சு எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.